வணக்கம். ஆசிரியர்களின் அலட்சியத்தால் பறிபோன மாணவனின் கண் பார்வை உரிய நிவாரணத் தொகை வழங்கவும் அலட்சியமாக இருந்த ஆசிரியர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவும் பெற்றோர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் திருமானூர் அருகே உள்ள கண்டராயத்தம் கிராமத்தை சேர்ந்தவர் பாரதிதாசன். கூலி தொழிலாளியான இவரது மகன் ஆகாஷ் அங்குள்ள அரசு பள்ளியில் 8ஆம் வகுப்பு படித்து வருகிறார். கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பள்ளியில் மற்றொரு மாணவன் கல்லால் தாக்கியதில் கண்ணில் பலமாக அடிபட்டுள்ளது. இது குறித்து தகவல் அறிந்த ஆசிரியர்கள் உடனடியாக எவ்வித முதலுதவி சிகிச்சையும் அளிக்காமல் மாலையில் வீட்டிற்கு தகவல் தெரிவித்து மாணவனை அனுப்பி வைத்துள்ளனர். அதன் பின்னர் பெற்றோர்கள் இரவு நேரத்தில் மருத்துவரிடம் கொண்டு சென்றபோது மதுரை அல்லது பாண்டிச்சேரி அழைத்து செல்லுங்கள் என்று தெரிவித்துள்ளனர். மறுநாள் மதுரைக்கு கொண்டு சென்று சுமார் 3 லட்சம் செலவு செய்து அறுவை சிகிச்சை செய்துள்ளனர். செயற்கை லென்ஸ் பொருத்தப்பட்ட சூழ்நிலையில் தற்பொழுது முழுமையான பார்வை கிடைக்கவில்லை. இது குறித்து நடவடிக்கை எடுக்க கோரி அரியலூர் மாவட்ட ஆட்சியரிடம் மாணவனின் பெற்றோர்கள் மனு அளித்தனர். இது குறித்து மாணவனின் தந்தை பாரதிதாசன் கூறும்பொழுது, இது குறித்து மாவட்ட ஆட்சியரிடம் 3 முறை மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை. எனவே உடனடியாக சம்பந்தப்பட்ட ஆசிரியர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதோடு மாணவன் கண் சிகிச்சைக்காக உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
சரிங்க சார். இது பையனுக்கு வந்து கண்ணில் கண்டாயத்தில் ஸ்கூல்
எந்த ஸ்கூல்ல, எங்க படிச்சாங்க?
என்ன ஊரு, என்ன
கண்டிராத்தம் கிராமம் சார். அரசினர் மேல்நிலை ஸ்கூலில் படிக்கிறான் சார்.
எத்தனாவது?
அது 8வது படிக்கிறான் சார். இந்த பையனை வந்து 9வது படிக்கிற பையன் வந்து கல்லால் அடிச்சிட்டான் சார். டைல்ஸ் கல்லால். அதை அடித்தது கண்ணில் வந்து கருவழி கிழிஞ்சு போச்சு சார். கருவழி கிழிஞ்சதுனால எங்கள்கிட்ட வந்து பேரண்ட்ஸ் கிட்ட வந்து ஃபர்ஸ்ட்டில் இப்போ சொல்லவே இல்லை சார். எங்கள்கிட்ட சொல்லாமே அவங்க ஸ்கூல்ல படுக்க வச்சுட்டாங்க சார். அது வந்து ஃபர்ஸ்ட் எய்டு பார்த்துருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு பாதிப்பாகிருக்கு சார். அவங்க வந்து சாயந்தரம் மத்தியானம் 3 மணிக்கு அடிப்பட்டதை வந்து சாயந்தரம் 4:20க்கு தான் சார் எங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க.
இங்க பாத்து, இங்க பாத்து.
வீட்டுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க சார்.
இங்க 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 பாருங்க.
வீட்டுக்கு வந்து எனக்கு தகவல் கொடுக்குறாங்க சார் செல்லுக்கு. நான் வந்து கீழப்பழுவூர் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ஒரு சர்டிஃபிகேட் வாங்குறதுக்காக வந்திருந்தேன் சார். அதை வாங்கிட்டு இருக்கும்போது டீச்சர் எனக்கு தகவல் சொன்னாங்க சார். அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு போயிட்டு 6 மணிக்கு வீட்டுக்கு போனேன் சார். அதுக்கப்புறம் போய் பார்த்தேன்னா பையனோட கண்ணு வீங்கி போச்சு, சகப்பாயிடுச்சு சார். அழைச்சிக்கிட்டு நேராக திருமானூர் வந்து திருமானூர்லேருந்து தஞ்சாவூர் நவமணி டாக்டரில் போய் காமிச்சு சார். அவங்க இங்கே பார்க்க முடியாது, நேராக மதுரைக்கு இல்லைன்னா பாண்டிச்சேரி போகிறேன்னு சொல்லிட்டாங்க சார். அதுக்கப்புறம் மதுரைக்கு 11 மணிக்கு பஸ்ஸு பிடிச்சி போய் 3:45க்கு சேர்ந்து 3:45க்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க சார். எடுத்துட்டு பார்வை வந்து 4 மாதம் கழிச்சு தான் சொல்ல முடியும்னு சொல்லிட்டாங்க சார். கண்ணை வந்து உயிரோட காவந்து பண்ணிடுவோம்னு சொல்லிட்டாங்க சார். அதுதான் சார் இப்போ செஞ்சுருக்காங்க. இப்போ கண்ணை வந்து ரெடி பண்ணிட்டாங்க சார். பார்வை கிடைக்கல சார். எது பார்த்தாலும் டபுளாக தெரியுது. லென்ஸ் வச்சுருக்காங்க சார். இன்னும் 2 முறை லென்ஸ் மாற்றணும்னு சொல்லியிருக்காங்க சார். எனக்கு வந்து அந்த டீச்சர் வந்து அலட்சியப்படுத்தினால்தான் சார் இந்த கண்ணு போனது. அவங்க வந்து உடனே ஃபர்ஸ்ட் எய்டு பார்த்துருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு பாதிச்சிருக்காது சார். அவங்க மேலே நடவடிக்கை வேணும், எனக்கு இழப்பீடும் வேணும் சார். நான் ஏற்கனவே என் பேர் பாரதிதாஸ் சார்.
பேர் சொல்லுங்க. கடைசியா டாக்டர் இப்ப என்ன சொல்றாங்க?
டாக்டர் சொல்லிட்டாங்க சார், அவங்க வந்து பார்வை வரும் வராதுன்னு சொல்ல சார். இவனுக்கு வந்து அடிப்பட்டது தான் மெயினான காரணம். அடிப்பட்டது ரைட்டு. இதில் வந்து கண்ணில் கருவிழியில் தண்ணி இறங்கி போச்சு. உடனே ஃபர்ஸ்ட் எய்டு பார்த்து இருந்திருக்கணும். ஒரு 2 மணி நேரத்தில் 3 மணி நேரத்தில் பார்த்துருக்கணும். 3 மணிக்கு அடிப்பட்டதை மறுநாள் 3:45க்கு விடிய காலம் 3:45க்கு போய் ஹாஸ்பிட்டலில் காமிச்சா எப்படி சார் ஆகும்? கருவழி வந்து தண்ணி இறங்கி போய் சலம் பிடிச்சிருச்சு.
இல்ல, இப்ப அடுத்த கட்டமா என்ன சொல்லிருக்காங்க?
அதுக்கா
உங்களுக்கு என்ன
அடுத்த கட்டம்
என்ன என்ன?
மாதிரியான உதவித்தொகை வேணும்?
நாங்கள் கிட்டத்தட்ட இப்போ 3 லட்ச ரூபா செலவு பண்ணிட்டோம் சார். எல்லாம் எங்கள் கை காசை போட்டு தான் சார் செலவு பண்ணியிருக்கோம். இதில் வந்து பசு பேரோ இல்லை சாப்பாடு செலவோ வேறு எதுவுமே செய்யலை சார். அவனுக்கு ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் பண்ணதுமே 3 லட்ச ரூபா ஆகிப்போச்சு சார். அந்த உதவித்தொகை எனக்கு வேணும் சார். அந்த ஸ்கூலோட டீச்சர் வாத்தியார் மேலேயும் ஆக்ஷன் எடுக்குங்க சார்.
பேர் சொல்லுங்க.
என் பேர் பாரதிதாசன் சார், கன்றாயத்தம் பெரியார்புரம் சார்.
எத்தனாவது தடவை இப்ப மனு கொடுத்துருக்கீங்க?
இது 3வது முறையாக கொடுத்துருக்கேன் சார்.